அன்பான tamil உள்ளங்களுக்கு வணக்கம். நேற்றைய பாடலில் கோசல நாட்டு இளம் பெண்கள் வெண்ணெயை கடைந்து கொண்டிருந்த காட்சி, அந்த மத்துக்களின் ஓசை கேட்டோம் அல்லவா? அந்த நாடே இப்படித்தான். எந்நேரமும் எங்கோ ஒரு இசை, ஒரு ஓசை ஒலித்துக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கோசல நாட்டின் ஒலிகளை kamban இன்று நமக்கு காட்டுகிறார். கேளுங்கள்.
தினைச் சிலம்புவ தீம் சொல் இளங் கிளி; நனைச் சிலம்புவ நாகு இள வண்டு; பூம்புனல் சிலம்புவ புள் இனம்; வள்ளியோர் மனைச் சிலம்புவ மங்கல வள்ளையே.
ஆகா, என்ன ஒரு வர்ணனை! முதல் வரி, தினைச் சிலம்புவ தீம் சொல் இளங் கிளி. தினை புனத்திலே, அதாவது தினை விளைஞ்சிருக்கிற வயல்வெளியிலே, சிலம்புவன்னா ஒலிக்குது, சத்தம் போடுது. எது சத்தம் போடுது? தீம் சொல் இளங்கிளி. தீம் சொல்லுனா இனிமையான பேச்சை பேசுற இளங்கிளிகள். இளம் கிளிகள் தினை கதிர்களை கொறிக்க வரும்போது அவை எழுப்பும் அந்த சத்தம், அந்த இனிமையான கிச்சு கிச்சுன்னு சத்தம், அதுதான் முதல் இசை. வயலில் இருந்து வருது அந்த இசை. அடுத்தது பாருங்க, நனைச் சிலம்புவ நாகு இள வண்டு. நனை அப்படின்னா அரும்பு, மலராத மொட்டு. அந்த மொட்டுக்குள்ளே சிலம்புவ சத்தம் போடுது. எது? நாகு இள வண்டு. நாகுன்னா இளமையானன்னு அர்த்தம். இளம் வண்டுகள். இப்பதான் பூப்படைகிற அந்த அரும்புக்குள்ளே இருக்கிற இளம் வண்டுகள் எழுப்புகிற ரீங்காரம். அந்த வண்டின் இசை மொட்டுகளிலே இருந்து ஒலிக்குது. அப்புறம் பூம்புனல் சிலம்புவ புள் இனம். பூம்புனல்னா தாமரை பூத்திருக்கிற குளங்கள், ஆறுகள் மாதிரி நீர்நிலைகள். அங்கே சிலம்புவ ஒலிக்குது. எது? புள் இனம், பறவைகளின் கூட்டங்கள். நீர்நிலைகளிலே திரியிற பறவை கூட்டங்கள் எழுப்புகிற ஆரவாரம். அதுதான் மூன்றாவது இசை. நீர்நிலைகளிலே இருந்து ஒலிக்குது அந்த இசை. கடைசி வரி, வள்ளியோர் மனை சிலம்புவ மங்கள வள்ளையே. இது ரொம்ப முக்கியம். வள்ளியோர் மனை, வள்ளல்கள் இருக்கிற வீடுகள். அதாவது கொடை குணம் கொண்ட, மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்கிற செல்வந்தர்களுடைய வீடுகள். அந்த வீடுகளிலே சிலம்புவ ஒலிக்குது. எது? மங்கள வள்ளை. வள்ளை பாட்டுன்னா என்ன தெரியுமா? உரலிலே நெல்லை இடிக்கும் போது அந்த பெண்கள் உரலுக்கு ஏத்த மாதிரி பாடுவாங்களே, அதான் வள்ளை பாட்டு. அதுவும் மங்கள வள்ளை. சுபமான நல்ல பாடல்கள். யோசிச்சு பாருங்க. தினைப்புனத்திலே கிளியின் சத்தம், மொட்டுகளிலே வண்டின் ரீங்காரம், நீர்நிலைகளிலே பறவைகளின் கீச்சிடல், இதெல்லாம் இயற்கையின் இசை. இதோட நிறுத்தியிருந்தா சாதாரண வர்ணனை. ஆனா kamban என்ன பண்றாரு? மனுஷங்க வீடுகள்லே கேட்கிற சத்தத்தையும் சொல்றார்.
அதுவும் யாரு வீடு? வள்ளியோர் மனை, கொடை வள்ளல்களோட வீடு. ஏன் வள்ளல் வீட்டுல வள்ளைப்பாட்டு கேக்குது? ஏன்னா அங்கதான் நெல் நிறைய இருக்கும். அதை இடிப்பாங்க, அதை வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க, மத்தவங்களுக்கும் கொடுப்பாங்க. வளம் இருந்தா மட்டும் பத்தாது, கூடவே அந்த வள்ளல் தன்மையும் இருக்கணும்னு kamban இந்த வரியில அத்தனை சூட்சுமமா சொல்றார் பாருங்க. வளமும் தர்மமும் நிறைந்திருக்கிற வீடுகள்லே தான் மங்களமான ஒலிகள் ஒலிக்கும். ஒரே வார்த்தை, சிலம்புவ. திரும்ப திரும்ப பயன்படுத்தி அந்த கோசல நாடு எங்கும் இசை மையம், ஒலி மையம்னு சொல்றார் கம்பர். இதுதான் சொற்பொருட் பின்வரு நிலையணி. ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்தி அந்த இடத்தின் சிறப்பை உணர்த்துவது. இயற்கையின் இசையையும் மனித உழைப்பின் இசையையும் அந்த உழைப்பின் பின்னால் இருக்கிற வளத்தையும் தர்மத்தையும் ஒரே பாடலில் அள்ளிக் கொடுக்கிறார் kamban. கோசல நாட்டின் வளம் கண்ணுக்கு மட்டும் தெரியாது, காதுக்கும் கேட்கும்னு நிரூபிக்கிறார். நம்ம நாடுகள்ல இன்னைக்கு என்ன சத்தம் கேக்குது? வாகன போக்குவரத்து நெரிசல் சத்தம், இரைச்சலான பேச்சுகள், சண்டைகளின் சத்தம். kamban காட்டும் கோசலமும் இன்றைக்கு நாம் வாழும் இடமும் எங்கே இருக்குன்னு ஒரு கணம் யோசித்து பார்க்கலாம். நன்றி.